Hi hello vlog with Rifa today with Rifa என்னன்னு பார்க்கலாம்.
இன்றைக்கி நம்ம ஆட்டுக்கால் பாயா தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
ஸோ ஆட்டுக்காலை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. நாங்கள் சுட்டுலாம் செய்ய மாட்டோம். சுடு தண்ணியில் வச்சு வக்கி எடுத்துட்டு அந்த முடியெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பிளேடு போட்டு இன்னும் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அப்படி தான் நாங்கள் ஆட்டுக்கால் எப்போவுமே செய்வோம். ஸோ ஆட்டுக்காலை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போது நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அதில் குக்கர் வச்சுட்டு குக்கர் சூடான அப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெயும் இப்போ சூடாயிடுச்சு. இப்போது இதில் வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் போட போகிறோம். இது நல்லா பொரியணும். நல்லா பொரிஞ்ச அப்புறம் இதோட வாசனை வர ஸ்டார்ட் ஆகிடும். இப்போது இதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போது இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணுறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் அந்த எண்ணெயிலே நல்லா பொரியணும். அதோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா அதை வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது இதில் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு மூணு தக்காளி எடுத்திருக்கேன். அதை நல்லா கட் பண்ணி அதையும் இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்க ஸ்டார்ட் ஆகிடும். இதில் நம்ம வந்து பச்சை மிளகா ஆட் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து பச்சை மிளகாவும் பெப்பரும் தான் காரம். ஸோ அதிகமாகவே நம்ம பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து நம்ம இப்போ மசாலாஸ்லாம் ஆட் பண்ண போகிறோம். அதுக்கு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள், ஜீரகத்தூள், பெருஞ்சீரகத்தூள், அதுக்கப்புறமா பெப்பர். பெப்பர் வந்து நம்ம கொஞ்சம் ஜாஸ்தியாக ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு மட்டன் கிரேவி, மட்டன் இல்லை சிக்கன் இதுக்கெலாம் போடுற மசாலா மாதிரி குவான்டிட்டியில் இல்லாமல் மற்ற மசாலாஸ்லாம் கம்மி பண்ணிவிட்டு பெப்பரும் பச்சை மிளகாவும் மட்டும் அதிகமாக போடணும். அப்போ தான் இது வந்து பாயா டேஸ்ட் வரும். அப்படி இல்லைன்னா இது வந்து ஒரு மட்டன் கிரேவி டேஸ்ட்டுக்கு வந்துடும். ஸோ இப்போ எல்லா மசாலாவும் ஆட் பண்ணியாச்சு. நம்ம வந்து இதை நல்லா அந்த எண்ணெயிலே மிக்ஸ் பண்ணிக்கலாம். எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் இந்த மசாலாலாம் வதங்கட்டும். கொஞ்சம் ரோஸ்ட் ஆகணும். அப்போ இன்னும் ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற அந்த ஆட்டுக்கால் வந்து போட போகிறோம். இது எல்லாத்தையும் இந்த ஆட்டுக்கால் வந்து இந்த மசாலாவோட மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஸோ இது நல்லா வதங்கின அப்புறம் அந்த மசாலாவோட இது இந்த ஆட்டுக்கால் மிக்ஸ் ஆன அப்புறம் இதுக்கு வந்து நம்ம ஒரு பேஸ்ட் வந்து ஆட் பண்ண போகிறோம். அதில் அது என்ன அதில் வந்து நம்ம தேங்காய் அப்புறம் கசகசா இது ரெண்டுத்தையும் நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். அந்த பேஸ்ட் வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
இந்த ஆட்டுக்கால் பாயாவுக்கு வந்து கசகசா வந்து நாங்கள் நாங்கள் எங்கள் சைட்லலாம் கண்டிப்பாக போடுவோம். இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது கூட நம்ம நிலக்கடலை, அப்படி இல்லைன்னா முந்திரி பருப்பு, இதை கூட இதையும் சேர்த்து கூட நம்ம அரைச்சி நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி நம்ம ஊற்றி இப்போவே கொதி வர ஸ்டார்ட் ஆகிடுச்சி. நம்ம வந்து இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு மல்லிக்கீரை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டு, ஸோ இந்த டைமில் நம்ம வந்து இதுக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அதையும் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது மூடி வச்சிடலாம். இப்போது இந்த ஆட்டுக்கால் வேவுறதுக்கு வந்து நம்ம வந்து பதினஞ்சு விசில் விட போகிறோம். ஸோ பதினஞ்சு விசிலில் பத்து விசில் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அஞ்சு விசில் லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாம். அந்த ஆட்டுக்கால் வந்து நல்லா அப்படியே கலண்டு வரும். நல்லா சாஃப்டாக சூப்பராக நல்லா வெந்து வந்துடும். ஸோ இப்போ எல்லா விசிலும் வந்துருச்சு. நம்ம மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா ஆவி பறக்க எண்ணெய்லாம் பிரிஞ்சு சூப்பராக ஆட்டுக்கால் வந்து நல்லா வெந்து நம்மளுக்கு வந்து டேஸ்டியான பாயா வந்து ரெடி ஆகிடுச்சு.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.